உலகில் உள்ள பறவைகளில் மிகப்பெரியது எது? ஏ காகம், பி மயில், சி கழுகு, டி தீக்கோழி. சரியான பதில் டி தீக்கோழி. பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? ஏ காது, பி நாக்கு, சி மூக்கு, டி வாய். சரியான பதில் பி நாக்கு. ஜம்மு காஷ்மீரின் அரசாங்க மொழி எது? A Urdu, B Malayalam, C Tamil, D Hindi. சரியான பதில் ஏ உருது. உலகத்தில் எந்த நாடு அதிக அளவில் ரப்பர் உற்பத்தி செய்கிறது? A America, B Japan, C China, D Malaysia. சரியான பதில் டி மலேசியா. உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? A Africa, B Asia, C Europe, D Australia. சரியான பதில் பி ஆசியா. உலகின் மிக வேகமான விலங்கு எது? ஏ சிங்கம், பி புலி, சி சீட்டா, டி கழுகு. சரியான பதில் சி சீட்டா. பூமிக்கு உயிர் வழங்கும் நட்சத்திரம் எது? ஏ சந்திரன், பி சூரியன், சி வெள்ளி, டி சனி. சரியான பதில் பி சூரியன். உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஏ நயாகரா, பி ஏஞ்சல் வீழ்ச்சி, சி விக்டோரியா. சரியான பதில் பி ஏஞ்சல் வீழ்ச்சி. நம் நாட்டின் தேசிய கொடியில் எத்தனை ஸ்போக்கள் உள்ளன? ஏ 12, பி 18, சி 24, டி 36. சரியான பதில் சி 24. உலகின் மிக குறைந்த மக்கள் தொகை உள்ள நாடு எது? A Malta, B New Zealand, C Vatican நகரம், டி லக்சம்பர்க். சரியான பதில் சி வாடிகன் நகரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.